கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இரண்டாம் வசனம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்கிறார், கழுதையை அவிழ்த்து கொண்டு வர வேண்டும். ஆண்டவரை சுமப்பதற்கு கழுதை வேண்டும். அதற்காக ஆண்டவர் போக சொல்லக்கூடிய இடம் எங்கே? உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். எதிரே இருக்கிற கிராமம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்த ஞாபகம் மிக அதிகம். நாம் இறைவனிக்காக எங்கெல்லாமோ போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்த ஊழியர்கள் வட இந்திய ஊழியம், வட இந்திய ஊழியம், வட மிஷினரிகள் ஊழியம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறோம். நல்லதுதான். ஆனால் எதிரே இருக்கிற கிராமங்களிலேயே அவிழ்க்கப்படாத கழுதைகள் இருக்கிறது, அல்லது கட்டியிருக்கப்பட்ட கழுதைகள் இருக்கிறது, அல்லது விடுவிக்கப்படாத கழுதைகள் இருக்கிறது, அல்லது மாட்ட வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழுதைகள். கழுதைகள் என்பது ஆண்டவரை சுமப்பதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு வகையான பிடியிலே இருக்கிறார்கள். அப்போ நம்ம எங்கேயோ போகிறோம் அப்படிங்கிறத விட நமக்கு எதிரே இருக்கிற கிராமங்கள், எதிரே இருக்கிற மக்கள், நமக்கு எதிரே வரக்கூடிய மக்கள், இவங்க மேலேயும் நம்ம கரிசனையோடு எவ யார் யார் எவை எவைகளில் சிக்குண்டிருக்கின்றார்களோ அவர்களை கட்டவிழ்ப்பதிலும் அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதிலும் நாம் முனைந்து காணப்பட ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒருவராக இருக்கிறார். வட இந்தியா ஊழியத்திற்கு பணம் அனுப்புங்க, பணம் அனுப்புங்கன்னு கேட்குற அநேகர், பக்கத்தில் இருக்கிற மக்கள் ஏராளமான பேர் உடையின்றி இருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு எதிராக இருக்கிற கிராமத்துக்கு போங்க. அப்போ ஆண்டவரே, நாங்கள் எவ்வளோதான் ஊழியம் பண்ணாலும் அருகாமையில் உள்ளவர்களுக்காக, அருகாமையில் உள்ள கிராமத்தில் உள்ளவர்களுக்காக, உம்மை அறிந்து கொள்ளாத மக்களுக்காக, உம்மை புரிந்து கொள்ளாத மக்களுக்காகவும் நாங்கள் எங்களுடைய பணிகளிலே அவர்களையும் இணைத்து கொண்டு செயல்படுவதற்கு தேவையான கிருபைகளை நீர் எங்களுக்கு தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியம். அப்படியே நிச்சயமாக செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க. போனால் அங்கே கட்டப்பட்ட கழுதையை பார்த்தாங்க. அதே போல தான் எங்களுக்கு நீர் ஒரு ஆலோசனை சொல்லுகிறீர். எங்கேயோ ஓடுகிறோம் என்பதை விட எதிரே இருக்கிற கிராமத்தின் மீது நாங்கள் அக்கறை உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.